ஐம்பத்தொன்னாம் சங்கீதம் சொன்னோடனே நமக்கு தெரியும், இது பாவ மன்னிப்பின் சங்கீதம். இப்போ இந்த சங்கீதத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கம் என்ன? அதாவது பலிகளினாலேயோ கிரியைகளினாலேயோ பாவ மன்னிப்பு பெற முடியாது. பாவ மன்னிப்புன்னு உள்ளதுக்கு ஒரே வழி என்னது? தேவனுடைய இரக்கமும் தேவனுடைய கிருபையும். தெய்வ இரக்கமும் தெய்வ கிருபையும் இல்லாம எந்த ஒரு மனுஷனுக்கும் பாவ மன்னிப்பு உண்டாகாது. நான் பலி கொடுத்துருக்கிறேன், அதனால எனக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும். நான் காணிக்கை கொடுத்துருக்கேன், அதனால எனக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் அப்படின்னு அநேகர் நினைக்கிறாங்க. இன்னைக்கு நினைக்கிறதெல்லாம் அப்படிதான் ஆட்களுடைய சிந்தனைகளை. பலி கொடுக்கறதுனால, காணிக்கை கொடுக்கறதுனால, வேற ஒரு புண்ணிய காரியம் செய்கிறதுனால, இல்லை ஏழைகளுக்கு கொடுக்கறதுனால, இல்லை க பாவ கர்மங்கள் நடத்துறதுனால நமக்கு ஒரு பாவ மன்னிப்பு உண்டாகும் உள்ளது இன்னைக்கும் எல்லாருக்குள்ளேயும் நம்பப்படுகிற ஒரு நம்பிக்கை. அதனால நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகாது அப்படின்னு உள்ளதை இந்த வேத பகுதி நமக்கு திட்டமாக படிப்பிக்கும். இல்லை என்ன பாவ மன்னிப்பு உண்டாகிற ஒரே வழி என்னது அப்படின்னு சொன்னா நாலாவது வசனத்துக்கு தான். தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாப்பானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீ நியாயந்திருக்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். அப்போ நாலாவது வசனம் தெளிவாக சொல்லுது, பாவ அறிக்கை உள்ள ஒரு அனுபவம் தேவனுடைய கிருபையும் இருக்குன்னு தான் பாவத்தை மன்னிக்கும். அது வேற எந்த விதத்திலையும் அந்த கிருபை இரக்கம் வராது, தன் பாவத்தை அறிக்கையிடும்போது தான் வரும். பாவ அறிக்கை இல்லாம கிருபையும் இரக்கத்தை யாரையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம இன்னைக்கு பாவத்தை எங்க மறைச்சாலும் சரி, பாவத்தை மூடிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு நம்ம பாக்கி எல்லா காரியத்தையும் அறிக்கை இடுதல், அதாவது தான் செய்த பாவத்தை தப்பாம தெய்வ சமூகத்துல அறிக்கையிட்டு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பு கிடைக்கும். பாக்கி எல்லா காரியங்களையும் ஆஹ் புண்ணிய பிரவர்த்திகள் எல்லாம் செய்து வச்சுட்டு ஆஹ் சரி இப்ப ஆண்டவர் பாவத்தை மன்னிச்சார் அப்படின்னு வச்சா நிச்சயமா அந்த பாவம் மன்னிக்கப்படாது. அது பைபிளுடைய ஆதாரம். வாயால நம்ம பாவத்தை நம்ம அறிக்கையிட்டு தான் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவே முடியும். சரி, இப்ப அடுத்தது இந்த பாவ மன்னிப்பு எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்ப அறிக்கை பண்ணுவது எதுக்கு? அங்க தெளிவாக சொல்லிட்டார், அறிக்கை பண்ணுனா மட்டும்தான் என்னெல்லாம் உண்டாகும், நீதியும் வேற எதுவும் உண்டாகும், தேவனுடைய நீ நீதியும் தேவனுடைய பரிசுத்தமும் வெளிப்படும். அப்ப பாவ மன்னிப்பு நான் ஏன் செய்யணும்? அப்ப அதுக்குள்ள ஆதாரம் நம் பாவ மன்னிப்பு செய்ய வேண்டிய காரியமே என்னன்னு சொன்னா, பாவ மன்னிப்பு செய்யாம எந்த வகையிலையும் மனுஷனுக்கு என்ன செய்ய முடியாது, மன்னிப்பு பெற்றுக்கொள்ள முடியாது. மன்னிப்பு பெறுவதற்குள்ள மார்க்கம் என்னது அப்படின்னு கேட்டோம்னா, மார்க்கம் இதுதான். அதாவது தேவனுடைய இரக்கமும் கிருபையும் வேணும். அப்ப இரக்கமும் கிருபையும் வந்து பலிகளினாலையும் காணிக்கையினாலையும் வாரதல்ல, அறிக்கையினால வாரது. அப்ப அந்த அறிக்கை செய்தால் சம்பவிப்பது தேவனுடைய நீதியும் தேவனுடைய பரிசுத்தமும் வெளிப்படும். அப்ப தேவனுடைய நீதியும் தேவனுடைய பரிசுத்தமும் நமக்கு வெளிப்படுவதற்கு வேண்டிதான் நம்ம என்ன செய்யறோம், பாவ அறிக்கை அப்படின்னு உள்ள ஒரு காரியத்துக்கே போகும். உம் இப்போ பாவ அறிக்கை செய்வது எதுக்கு அப்படின்னு யாராவது கேட்டா இதுதான் நம்முடைய பாடமா இருக்கணும். அப்ப என்னாகும் அஞ்சு ஆறுல என்ன சொல்லிடு, நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரு புருஷனும் ஸ்திரீயானாலும் கர்த்தருடைய கட்டளை மீறி மனிதர் செய்யும் பாவங்கள் யாதொரு பாவத்தை குற்றத்தையும் செய்தால் என்ன செய்யணும்? அந்த எண்ணாகமம் அஞ்சுல ஆறு ஏழு வாசிங்க. இங்க வரேன்.
அவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை அறிக்கையிடக்கடவர்கள்.
ஆ
அப்படிப்பட்டவன் தான் செய்த குற்றத்தினிமித்தம் அபராதத்தின் முதலோடே ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாய்க் கூட்டி தான் குற்றம் செய்தவனுக்குச் செலுத்தக்கடவன்.
ஆ ஓ சரி, இப்ப திட்டமா இருக்கு இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும்? அப்படிப்பட்டவர்கள், அதாவது யாதொரு பாவத்தையும் குற்றத்தையும் செய்தால் அவர்கள் தங்கள் செய்த பாவத்தை அறிக்கையிட கடவர்கள். பாவத்தை மறைச்சு வச்சுட்டு வாயால ஒன்றும் சொல்ல மாட்டேன், நான் பாக்கி எல்லாத்தையும் செய்துருவேன், எதை காணிக்கையை கொடுத்துருவேன், ஆஹ் தண்டனை எல்லாம் ஏற்றுக்கிடுவேன், ஆஹ் நான் குற்றம். ஆனா அங்க அறிக்கை இடுதல் ரொம்ப முக்கியம். தான் செய்த பாவம் என்ன அப்படின்னு உள்ள அந்த அறிக்கை அப்படின்னு சொல்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. இங்கே ஏன் அறிக்கை இடணுங்கிற ரெண்டு காரியம் வெளிப்பட, தேவனுடைய நீதியும் தேவனுடைய பரிசுத்தமும். தேவன் நம்மோடு இடைப்படும் போது அவருடைய நீதியும் வெளிப்படும், அவருடைய பரிசுத்தமும் வெளிப்படும். ஓகே, இன்னும் நம்ம பார்க்கும்போது ஆஹ் அப்போஸ்தலர் நடவடிக்கையில ஒன்பதாம் அதிகாரத்துல நாலு அஞ்சு வசனம், அவன் தரையில விழுந்தான். அப்பொழுது சவுலோ, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உனக்கு கடினமா இல்லையா என்று கேட்டார். அப்போ இந்த இடத்துலையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒரு பாவம், தன்னுடைய பாவ மன்னிப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது ஆஹ் அறிக்கையிடுதல் தான். அப்ப இப்ப மூணு காரியம் இனி அறிக்கையிட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? அதே இதுல வந்து என்ன செய்யும்? இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஞானம் வெளிப்படணும். இங்கே பாவ அறிக்கை தான் தேவை. ஆஹ் அது ஆறாவது வசனத்துல, இதை உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறேன், அந்த அந்த கரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவே. அந்த கரண ஞானம் அப்படின்னு சொல்லுகிற அந்த ஞானம் நமக்குள்ள ஆஹ் வெளிப்படணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம பாவ அறிக்கை செய்து தான் தீரணும். நீ இருதய சந்தோஷமா இருக்கணுமா? பாவ அறிக்கை செய்யணும். இருதயத்தை ஆஹ் இருதயத்துல சந்தோஷம் உண்டாகணும்னா பாவத்தை மூ மூடுகிற இல்லை மறைக்கிற எந்த நேரத்துலையும் நமக்கு என்ன செய்யாது, சந்தோஷம் உண்டாகவே உண்டாகாது. அப்போ தெய்வ நீதி, தெய்வ பரிசுத்தம், ஞானம், இருதய சந்தோஷம். அடுத்து அடுத்து இங்க நம்ம பார்க்கும்போது ஆஹ் அவருடைய பிரசன்னம், இவ்வளவு காரியங்களும் ஒரு அறிக்கையினால் உண்டாகும், பாவ அறிக்கையினால உண்டாகும். கிருபையும் அவருடைய இரக்கமும் மட்டும்தான் பாவத்தை மன்னிக்க முடியும். அப்ப அந்த கிருபையும் இரக்கமும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒரே மார்க்கம், பலிகள் கிடையாது, பரிகாரங்கள் கிடையாது, வேற எந்த இதுவும் கிடையாது. பாவ அறிக்கை. நீ காணிக்கை கொடுக்கலாம், த தண்டனையை தண்டனையெல்லாம் கட்டலாம். ஆனா வாய் கொண்டு ஒன்று நான் என்ன பாவத்தை அறிக்கை செய்ய மாட்டேன்னு சொன்னா நடக்காது. பாவத்தை அறிக்கை செய்த பிறகுதான். அதனாலதான் கத்தோலிக்க சபையில அந்த கூண்டுல ஏறி இருந்துக்கிட்டு என்னது ஒரு சில காரியங்களை வச்சுட்டு அப்படி உலகத்துல அதெல்லாம் நீதின்னு நான் சொல்ல வரல. அது பேசிஸ் ஆன் the Bible, வேதத்தினுடைய அடிஸ்தானங்கள்ல இருக்கிறதான ஒரு அனுபவம் பாவ அறிக்கை. இந்த பாவ அறிக்கை பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்னு நம்ம ஏற்கனவே நீதிமொழியில வாசித்திருக்கோம், படிச்சிருக்கோம். அப்ப சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு நமக்கு படிப்பிக்கிறது. இன்னைக்குள்ள தலைப்பு அப்படின்னு சொன்னா கூட ஆஹ் என்ன, பரிசுத்தாவி என்ன செய்யறது, ஆஹ் பெற்றுக்கொள்ளுதல்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, இன்வைட்டிங் the Holi spirit, பரிசுத்த ஆவியை வரவேற்கிறது. நம்ம வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடு வேணும்னா பயங்கரமா பாட்டு பாடி துள்ளி சாடணும்னு பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு வருமானா வராது, பாவ அறிக்கையினால தான் வரும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து செயல்படுவதற்கு நான் செய்ய வேண்டிய ஒரு காரியம் பாவ அறிக்கை. நீ பாவ அறிக்கைன்னு சொன்னா யாரும் அதை பெருசா எடுத்துக்கிட மாட்டோம். நம்ம நம்ம பின்னணியில இருக்கவங்க பாவ அறிக்கை செய்யுங்கன்னு சொன்னா அவங்க என்னதோ எல்லாம் ரொம்ப பரிசுத்தம், அதாவது கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண ஒரு பரிசுத்தம் நினைக்கிறாங்க. ஜெபம் பண்ணனால பரிசுத்தம் ஆக முடியாது, காணிக்கை கொடுத்ததுனால பரிசுத்தம் ஆக முடியாது, சர்ச்சைக்கு போறதுனால பரிசுத்தமாக முடியாது, சர்ச்சில் வேலைகள் செய்யறதுனால பரிசுத்தமாக முடியாது. அங்க சங்கீதக்காரன் தெளிவா சொல்லிட்டார், உலகத்துல பாவ மன்னிப்புக்கு ஒரே மார்க்கம் தேவனுடைய கிருபையும் இரக்கமும். அவருடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளும் வழியும் சொல்றது நம்முடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு அறிக்கை செய்கிறது தான். அந்த அறிக்கையின் மூலமா எனக்கு கிடைக்கிறது என்னெல்லாம் பார்த்தா அவருடைய நீதி கிடைக்கும், அவருடைய பரிசுத்தம் கிடைக்கும், அடுத்தது அவருடைய அடுத்து எனக்கு என்ன கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், அடுத்த இருதய சந்தோஷம் கிடைக்கும், கடைசியா என்ன கிடைக்கும் சொன்னேன், அவருடைய பிரசன்னம் கிடைக்கும். ஒரு பாவம், ஒரு ஜஸ்ட் ஒரு பாவத்தை அறிக்கை செய்வதனால இந்த சங்கீதத்துக்குள்ள படிக்கிற அஞ்சு காரியங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு பாவ அறிக்கை தான் தேவை. பாவத்தை மூடுகிறதுனால எதுவுமே கிடைக்காது. பாவ அறிக்கை செய்யும் போது இந்த அஞ்சு காரியம், நீதி, பரிசுத்தம், ஞானம், ஆஹ் வேற என்னது, நீதி,
இருதய சந்தோஷம்.
இருதய சந்தோஷம்,
ஆஹ் இருதய சந்தோஷம், ரொம்ப கடைசி பிரசன்னம், பரிசுத்த ஆவி.
இருதய அவருடைய பிரசன்னம்.
அப்படிதான் நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா, இன்னும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் இவ்வளவுதான், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கலன்னு ஒரு மனுஷன் சொல்லும்போது நீ பாவ அறிக்கை பண்ணலன்னு அர்த்தம். அது யாரா இருந்தாலும் சரி, பாவம் பாவ அறிக்கை, அதாவது தன்னுடைய குற்றங்களை மறைக்காம அப்படியே எல்லாத்தையும் தெய்வ சமூகத்துல தன்னுடைய, அதுக்கு பிறகுதான் பா என்னது பரிகாரங்கள். பாவ அறிக்கை இல்லாத பரிகாரத்துக்கு பிரதிபலனே இருக்காது. பாவ அறிக்கை செய்த பிறகு உள்ள பரிகாரங்கள், குற்றத்தை சாட்டப்பட்ட குற்றங்களுக்கு குற்றங்களை, அதாவது குற்றம் சாட்டுறதில்ல, குற்றங்களை ஏற்று சொல்லுகிறது. நம்ம இன்னைக்கு குற்றம் சாட்டப்பட்டது போல யோசிப்போம். யாராவது தப்பு நம்முடைய தப்பை சொன்னோம்னா நமக்கு என்ன ஆகணும்? ஓ, என்ன குற்றப்படுத்திட்டான். குற்றப்படுத்தல, அதாவது இதுல புரிய வேண்டியது வந்து, நான் என்னுடைய தப்பிதங்களை நான் புரிஞ்சிருக்கேன், நான் ஏத்துக்கிட்டேன், நான் தப்பு செய்தேன் அப்படின்றுள்ளதுதான் அறிக்கையே. இல்லை அறிக்கைன்னு சொன்ன உடனே நான் அப்படியெல்லாம் நடந்தேன், நான் இப்படியெல்லாம் நடந்தேன், நான் இப்படி நடந்தேன், அங்கே போனேன், இங்கே போனேன், நான் பயங்கர ஹீரோவாக்கும், இப்போ நான் ரசிக்கப்பட்டேன், இந்த துக்கமான ஒரு கண்ணீர் விடுவான்னு பாருங்க. இந்த சாட்சியெல்லாம் இல்லை, பாவ அறிக்கை. பாவ அறிக்கை வேற, சாட்சி வேற. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாவ அறிக்கைக்கும் சாட்சிக்கும் வித்தியாசம் தெரியாது. பாவத்தை ஒத்துக்கொள்ளுகிற அந்த நேரத்தை யார் எத்தனை பேர் அனுபவிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. பின்ன சிலர் இதெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். என்ன சொல்லுவாங்க, நான் திரையில் பார்த்தேன், என்னுடைய குற்றங்கள் எல்லாம் திரையின் முன்னாடி ஓடிக்கொண்டிருந்தது, என் கண்களில் நீர் வடிந்து கொண்டிருந்தேன்னு சொல்லுவாங்க. என்ன குற்றத்தை ஆண்டவர் காட்டினார்னு சொல்லி கேளுங்க, அது தெரியாது.
அதாவது எந்த குற்றத்தை அவரு இவனை குற்றம் காட்டிக்கிட்டு இருக்கிறதுன்னு அவருக்கு வேலை. அதாவது நம்ம சில நேரங்களில் இப்படி எல்லாம் தான் நம்மளை பெருசா காட்டிக்கிடுவோம். அதல்ல, என்னுடைய தெய்வ சமூகத்துல நான் பாவத்தை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, இவர் என்ன செய்ய, தாயின் கருவிலேயே நான் பாவத்துல சிருஷ்டிக்கப்பட்டேன் உள்ளதை ஒத்துக்கிட்டேன் ஆண்டவரே, இந்த இச்சையில இருந்து என்னால வெளியே வரவே முடியல தகப்பனேன்னுள்ள கதறல் தான் வரும். வாயினால பாவத்தை சொன்ன உடனே சும்மா நம்ம கதறி அவன் அவன் பாவம் ஒத்துக்கிட்டான் சொன்னா, ஒன்னில கோர்ட்ல ஒரு பாவத்தை ஒத்துக்கிட்டாலே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சி அவமானப்பட்டு அப்படியே நிற்பான் ஆஹ் ஒரு மனுஷனுக்கு முன்னாடி. அப்ப தெய்வ சமூகத்துல பாவத்தை ஒத்துக்கிட்டா கதறினா தீருமா, உருண்டா தீருமா, பிறண்டா தீருமா? அவ்வளவு பயங்கரமான பாவம் சொல்றத அறிக்கை பண்ணுகிற அறிக்கை பண்ணியிருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். தெய்வ சமூகத்துல எத்தனை நாள் கடந்து உருண்டாலும் என்ன செய்யாது. ஆஹ் அதுதான் நம்முடைய அந்த பாவத்துக்கு கொடூரத்தினுடைய அளவுக்கு இருக்கும் நம்முடைய அந்த வேதனைகள், அந்த இருதய வேதனை, இருதய வேதனை பூரணம் நீங்கினாதான் இருதய மகிழ்ச்சி உண்டாகும். இல்லைன்னா இருதய சந்தோஷம் ஒன்று தானே உண்டாகாது. நான் அந்த அளவுக்குள்ள அந்த இருதய தேவனுடைய கிருபையும் தேவனுடைய இரக்கமும் எனக்கு வெளிப்படும் போது மட்டும்தான் பாவ மன்னிப்பு உண்டாகும். அந்த மன்னிப்பை கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் தந்து நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கிருபையை இந்த நாட்களில் தேவன் கட்டளையிடும்படியா அவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து.